சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான இஸ்லாமிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, வெற்றி பெற்ற முஃமின்கள் எனும் பட்டியலை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே தொடங்குகிற போது அவர்களுக்கான தன்மைகளின் முதல் தன்மையாக அல்லாஹ் சொன்னது, அவர்கள் தொழுகையில் பயபக்தியோடு இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அது குறித்து நாம் கடந்த பயான்களிலே தெரிந்தோம். அதைத் தொடர்ந்து அல்லாஹ் இரண்டாவது தன்மையாக குறிப்பிடுவது வெற்றி பெற்ற முஃமின்கள் இந்த உலகத்திலே அல்லாஹ்விடத்தில் உலகத்திலிருந்து நாம் விடைபெற்று அல்லாஹ்விடம் செல்லுகிற போது ஒரு வெற்றி பெற்ற முஃமின்களாக, ஈடேற்றம் அடைந்த முஃமின்களாக நாம் செல்ல வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய நோக்கம், ரசூலின் விருப்பமும் கூட. இந்த அல்லாஹ்வுடைய நோக்கம் நிறைவேறுவதற்கு, ரசூலின் விருப்பம் கைகூடுவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் வேதத்திலே பல இடங்களில் வெற்றி பெறுவதற்கான தன்மைகளை குறிப்பிடுகிறார். அதில் ஒன்றுதான் சூரத்துல் முஃமினீனிலே அல்லாஹ் குறிப்பிடக்கூடிய, சூரத்துல் முஃமினூன் என்கிற சூறாவில் அல்லாஹ் குறிப்பிடக்கூடிய கத் அஃப்லஹல் முஃமினூன் என்று தொடங்குகிற வசனம். அதில் இரண்டாவது தன்மை என்ன? வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிதூன். வெற்றி பெற்ற முஃமின்கள் யார் என்றால் அவர்கள் வீணானவற்றை விட்டும் புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எது தனக்கு தேவையில்லையோ, எதிலே நேரங்களும் காலங்களும் வீணாக ஆகுமோ அதை விட்டும் அவர்கள் தூரமாகி விடுவார்கள். ஒரு பொருள் இப்படி தன்னுடைய நாவை பேணி பாதுகாப்பார்கள், தேவையில்லாத விஷயங்களை பேச மாட்டார்கள், தேவையில்லாத விஷயங்களை பேச மாட்டார்கள் என்கிற கருத்துக்களை அது பொதிந்திருந்தாலும் இன்னொரு கருத்தை நமக்கு பெருமக்கள் குறிப்பிடுவார்கள் முஃபஸ்ஸிரீன்கள். நல்ல வெற்றி பெற்ற முஃமின்கள் யார் என்றால் அவர்களிடத்தில் யாராவது ஒருவர் வந்து வீண் பேச்சு பேசினால் அவர்கள் கண்டும் காணாமல் சென்று விடுவார்கள், கேட்டும் கேட்காமல் சென்று விடுவார்கள். அவரிடத்திலே நின்று கொண்டு பதில் சொல்லிக் கொண்டு இருக்க மாட்டார்கள். காரணம், அதிலே நேரங்கள் வீணாகும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி நம்மை எதிர்கொள்வார்கள். கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பேசுகின்ற எல்லா பேச்சுக்கும் மறு பேச்சு பேச வேண்டிய அவசியம் இல்லை. எது தேவையானது, எது அவசியமானது, அவருடைய கேள்வியில் அர்த்தம் இருக்கிறதா அர்த்தம் இல்லையா, அவர் கேள்வியில் பயனுள்ள கேள்வியா பயனற்ற கேள்வியா, அல்லது அவர் நம்மிடத்திலே பேசுகிற பேச்சு நம்மை காயப்படுத்துகிறா, நம்மை காயப்படுத்துகிறதா அல்லது நம்மை அதை ஊக்கப்படுத்துகிறதா என்பதையெல்லாம் நாம அலசி தெரிந்து விவரமாகி அதற்கு பின்பு பதிலளிக்க வேண்டிய அவசியம் எல்லாம் நமக்கு இல்லை. அவர் பேசுவது நமக்கு வீண் என்று தெரிந்தால் நாம் அப்படியே கண்டுங்காணாம போயிடும். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் மற்றொரு வசனத்தில் சொல்வார், வைதா காத்தபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா.
மடையர்கள் அவர்களிடத்திலே பேச்சு கொடுத்தால், யாரிடத்திலே நல்ல சாலிகான மக்களிடத்திலே பேச்சு கொடுத்தால் அவர்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லிவிட்டு கடந்து சென்று கொண்டே இருப்பார்கள். நின்று நிதானித்து, என்னப்பா கேட்ட நீ இப்படி கேட்டீங்களோ, அதுக்கு இது பதில் அப்படின்னு நின்று நிதானித்து பேசிட்டு இருக்க மாட்டார். காரணம், அவர் ஒரு ஜாகில், அவர் ஒரு மடையர். அப்ப மடையர்கள் இவரிடத்திலே பேச நேர்ந்தால் அதை கடந்து சென்று விடுவார்கள். இதே வசனங்களின் தொடர்ச்சியில் அல்லாஹ் சொல்லும் போது, வைதா மர்ரு பில் லக்வி மர்ரு கிராமா, வீணானதை அவர்கள் கடந்து போனால் அப்படியே சங்கையாக கண்ணியமாக ஜென்டிலாக கடந்து சென்று விடுவார்கள். நான் சொல்ல வருவது, வீணானவைகளை விட்டும் தவிர்ந்து கொள்ளுதல், புறக்கணித்தல் என்பதின் பொருள், நம்மிடத்தில் யாராவது தேவையில்லாத ஒன்றை பேசினால் நாமும் நின்றதற்கு பதிலளித்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு ஒரு வேலை இருக்கிறது என்றால் எப்படி நாம் வேகமாக போவோமோ அதுபோல போயிடும். என காரணம், துனியாவிலே நமக்கு முழுக்க முழுக்க வேலைதான், ஓய்வு என்று நாம் நினைத்துக் கொள்ளக்கூடாது. நமக்கு இப்ப ஃப்ரீ தான், நம்ம நாலு பேருக்கு வீணான அரட்டைகள் அடிக்கலாம் என்று நாம அரட்டைகள் அடிக்கக்கூடாது. யார் எப்படி பேசினாலும் அந்த பேச்சுக்கு நமக்கு தேவையாக இருந்தால் பதிலளிப்பது, இல்லை என்றால் கண்ணியமாக பேசிவிடுவது. ஒருவர் நம்மிடத்திலே காயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறார் என்று சொன்னால் நாமும் அவரை திரும்ப காயப்படுத்த வேண்டும் என்று நினைக்காமல் அதை அப்படியே கேட்டும் கேட்காமல் போனால் அல்லாஹ் நம்முடைய பதவிகளை உயர்த்துகிறான். நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறது மாத்திரமல்ல, நம்முடைய பதவிகளை உயர்த்துகிறான். டெல்லியில ஒரு மிகப்பெரிய ஒரு அரச குடும்பத்தை சார்ந்த ஒரு ஆலிம் இஸ்மாயில் ஷாஹி இஸ்மாயில் ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சுதந்திர போரிலே ஷஹீதானவர்கள். அதனால அவங்களுக்கு பேரை இஸ்மாயில் ஷஹீத் என்ற பேர். ஷாஹ் அப்படிங்கிற பேர் முன்னாடி வந்து சொன்னா அவங்க வந்து அரச குடும்பத்தில் உள்ளவங்க என்ற பொருள். ஷாஹ் இஸ்மாயில் ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மிகப்பெரிய ஒரு சூஃபி ஞானி, மிகப்பெரிய ஒரு முதர்ரிஸ், அதாவது மார்க்க கலை வல்லுநர், எல்லா விதமான சிறப்புகளையும் பெற்றவர்கள். அவருடைய அந்த முரீதுகள் எல்லாம் நிறைய உண்டு. அந்த மாதிரியாக ஒரு ஷேக் ஒரு சபையில் அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள், பிரசங்கம் செய்து கொண்டிருந்தார்கள். சபையிலிருந்து இடையில் எழுந்திருத்த ஒருவர் அவர் சொன்ன வார்த்தை அது ரொம்ப கடினமாக இருந்தது. எழுந்து நின்று சொன்னவர், ஹதரத், உங்களை பத்தி நாங்க இப்படி கேள்விப்பட்டோமே, உங்களுடைய பிறப்பு தவறான பிறப்பாம்ல அப்படின்னு சொல்றார். உங்களுடைய பிறப்பு குறித்து தவறான முறையில் பேசப்படுகிறது, நீங்கள் அப்படியாம்ல அப்படின்னு அவர் எதிர்த்து சொன்னார். இந்த வார்த்தைய வேற யார் கேட்டிருந்தாலும் கடும் கோபம் அடைஞ்சிருப்பாங்க. ஏன்னா பிறப்பு விஷயத்துல சந்தேகத்தை உண்டாக்கும்படியாக நீங்கள் ஹராமிலே பிறந்தவர், நீங்கள் அப்படி இப்படின்னு சொல்லும் போது எவ்வளவு கோபம் வரும். அதுவும் அந்த இடத்துல அவர்கள் ஒரு சூஃபி ஞானியாக அமர்ந்திருக்கிறார்கள், தனக்கு கீழே பல முரீதுகள் இருக்கிறார்கள். அவரிடத்திலே கண்ணை காட்டினால் போதும் அவரை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அந்தஸ்தான நிலையில இருக்கிறார். இந்த நேரத்தில் இடையில் எழுந்திருச்சு நின்றவர் அப்படி ஒரு வார்த்தையை அவர் சொன்னார்.
இஸ்மாயில் ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அமைதியாக அதை கேட்டுக்கிட்டு அவங்க சொன்ன பதில் இன்னைக்கும் கிதாபுகள்ல பதிவுல இருக்கு. அந்த பதிவு நமக்கு எதை உணர்த்துது, அந்த பதில் நமக்கு எதை உணர்த்துதுன்னா, யாராவது என்னமாவது இதே இல்லாம அவசியமே இல்லாத தேவையே இல்லாத நமக்கு அது குறித்து கொஞ்சமும் நமக்கு அதுல நம்பிக்கையோ அது எதுவுமே இல்லாத ஒரு நிலையில நம்மள்ட்ட வந்து வீணான பேச்சு பேசினார்னா நாம அப்படியே அதை புறக்கணிச்சுட்டு போயிடும். அப்ப அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? தம்பி, உங்களுக்கு யாரோ தவறான தகவல் கொடுத்திருக்கிறாங்க. என்னுடைய தாய் தந்தையருடைய கல்யாண அந்த ரிஜிஸ்டர் பதிவு இன்றும் டெல்லியினுடைய பத்திரப்பதிவில் இருக்கிறது, போய் பார்த்துக்கணும். இன்னைக்கு என்னுடைய அத்தா அம்மா கல்யாணம் முடிச்ச அந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் அந்த பதிவு பேப்பர் டெல்லியினுடைய பத்திர ஆபீஸ்ல இருக்குது, நீங்க போய் பார்த்துக் கொள்ளலாம் அப்படின்னு ரொம்ப அமைதியா பதிலளித்தார். அந்த பதிலை கேட்டுட்டு அந்த பதிலை எழுதிட்டு கிதாபுல கீழே எழுதுறாங்க. இப்படி ஒரு வீணானவற்றை புறக்கணித்து வாழக்கூடிய நபர்கள் நம்முடைய ஊர்ல வாழ்ந்திருக்கிறாங்க, நம்முடைய நாட்டில் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லும் போது நாம் இன்னைக்கு எதற்கு கோபப்படுகிறோம், எதை பெருசாக எடுத்து பதிலளிக்கிறோம் என்கிற வித்தியாசமே இல்லை. ஏதாவது ஒரு விஷயம் வரும்போது அது வீணானது என்று தெரிந்தால் நாம் அதை விட்டு கடந்து சென்று விட வேண்டும். நமக்கு அது அவசியம் இல்லை. அதிலே உட்கார்ந்து கொண்டு பதிலளித்துக் கொண்டு இருந்திருக்கிறது நமக்கு நேரங்கள் தான் வீணாகும். சூஃபியாக்கள், சூஃபி மகான்மார்கள் எல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில் நேரங்களை பார்த்து பார்த்து செலவழித்தார்கள். காரணம், நேரங்கள் போய்விட்டால் திரும்ப வராது. உருதுல சொல்லுவாங்க இல்ல, கயா வக்து பிர் ஹாத் ஆத்தானை, நம்மை விட்டும் கடந்து போன நேரம் மறுபடியும் கைக்கு அது வருவதில்லை. அப்ப கடந்து போன நேரத்தை நாம திருப்பி மீட்ட முடியாது என்பதை போல நாமே அதை வீணாக கடத்தி விட்டால், தேவையில்லாத விஷயங்களில் அதை நாம செலவழித்து விட்டால் அது குறித்து மறுமையில் வருத்தப்படும். சில பெரியார்கள் எல்லாம் சலூனில், அதாவது ஹஜ்ஜாமை கூப்பிட்டு முடிகளை களைகிற அந்த நேரத்தில் கூட தஸ்பீ ஓதிக்கொண்டே இருப்பார்களாம். அவர் சொல்வாரா, கொஞ்சம் நிறுத்துங்க, அப்பதான் மீசைகளை கொஞ்சம் சரி பண்ண முடியும். சூஃபியாக்கள் ஏன்னா மீசைகளை சரி பண்ற இடத்துல வாய் அசைக்காம இருக்கணும். இவங்க அந்த நேரத்திலையும் லா இலாஹ இல்லல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஏன் அப்படின்னா நேரங்கள் வீணாக கலைஞ்சிடக்கூடாது. வீணானவைகளை விட்டும் நாம வந்து புறக்கணித்து வாழணும். எது நமக்கு அவசியமோ அதை மட்டும்தான் நாம செய்யணுங்கிற அந்த சிந்தனை அந்த பெரியார் இல்லத்திலே பதிந்து இருந்ததால் அவர்கள் நேரங்களை காலங்களை பார்த்து பார்த்து செலவழித்தார். அப்போ அல்லாஹ் வெற்றி பெற்ற முஃமின்கள் என்கிற அந்த பட்டியலை நமக்கு சொல்லும் போது அவர்கள் வீணானவற்றை விட்டு புறக்கணித்து இருப்பார்கள். புறக்கணித்துங்கிற வார்த்தை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில பல இடங்களில் நடந்துள்ளது. மக்காவில் அவர்கள் தனக்கு இழைக்கப்பட்ட அந்த அநியாயங்களை, தன் மீது சொல்லப்பட்ட விமர்சனங்களை அவர்கள் கண்டும் காணாமல் விட்டார்கள். எந்த அளவுக்குன்னா ஒரு மனிதர் இப்படியே சொன்னார். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அவர் முதம்மம், முதம்மம்னா பழிப்புக்குரியவர் என்கிற வார்த்தையை சொன்னார். காபிர்களில் ஒருவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து முதம்மம் பழிப்புக்கு உரியவர் என்று சொன்னார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்களிடத்தை சொல்றாங்க, அவர் என்ன சொல்லல, என் பேர் முஹம்மது, புகழுக்குரியவன், பழிப்புக்குரியவன் நான் அல்ல. அப்ப பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சொன்ன மனிதரை பழி வாங்கவோ அல்லது அந்த சொன்ன மனிதருக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கவோ இல்லாமல் அதை கேட்டு அப்படியே புறக்கணிச்சுக்கிட்டு அந்த விமர்சனங்களை காதில் வாங்காமல் செல்கிறார்கள் என்று சொன்னால் மூமின்களுக்கு இது ஒரு பாடம். அவர்கள் தனக்கு வரக்கூடிய வார்த்தைகள் அது வீணானவைகளா அல்லது தேவையானவைகளா, அவசியமான வார்த்தையா அவசியமற்ற வார்த்தையா என்பதை விவரம் தெரிந்து கொண்டு அதற்கான பதிலை கொடுத்தால் நேரங்கள் பயனுள்ளதாக கழியும். இல்லை என்றால் நமக்கு அந்த வீணானவைகளில் நாமும் ஈடுபட்டதாக ஆகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்க்குஹு மா லா யஅனீஹி. ஒரு முஸ்லிமுடைய அழகிய பண்பு என்னவென்றால் அவர் தனக்கு தேவையில்லாததை விட்டு விடுவார் என்று சொன்னார். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா வெற்றி பெற்ற முஃமின்களின் பட்டியலில் என்ன அல்லாஹ் சொல்கிறானோ அவைகளை பேணி வாழ்கிற தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.